சைவ நெறியில் திளைத்த சீர்மிகு சேதுபதி மன்னர்கள் வைணவத்தையும் போற்றி வளர்த்ததுபோல் அனைத்து சமயங்களையும் சமமாக பாவித்து வந்தனர். சைவமும் வைணவமும் இரண்டர கலந்து நிற்கின்ற ராமேஸ்வர திருத்தலம் அவர்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருந்த காரணத்தினால் சேதுபதி மன்னர்களும் வேற்று மதத்தை விதார்த்தமாக எண்ணாமல் சமய பொறையோடு அவற்றை அரவணைத்து ஆதரித்து வந்தனர். இந்த செயல் அவர்கள் ஆட்சியின் மாட்சியை பறைசாற்றுவதாக இருந்தது. இஸ்லாமியர்கள் சேது நாட்டில் குடியேறியமை, அவர்களது தொழில்கள், பள்ளிவாசல்களுக்கும் தர்காக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சேதுபதிகள் அளித்த மானியங்கள், இஸ்லாமிய புலவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் சேது நாட்டிலே பெற்ற ஏற்றம் போன்ற பல செய்திகளை வரலாற்று சான்றுகள் எடுத்து கூறுகின்றன. சேது நாட்டின் கடற்கரை பகுதியில் 12, 13ஆம் நூற்றாண்டுகளில் அரபிய வணிகர்கள் 5 வண்ணங்கள் அமைந்த அப்பகுதியின் வணிக பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வந்தனர். வியாபாரம் செழிப்புற்று விளங்கியதால் கீழ கடற்கரை எங்கும் குடியேறினார்கள். அவர்கள் சோனகர், துருக்கர், Maraikkayar, ராவுத்தர், லெப்பை என பல பிரிவுகளாக வாழ்ந்து வந்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மக்கள் தொகையில் இஸ்லாமியர்கள் இரண்டாவது பெரிய இனமாகும். Maraikkayar தமிழ் பேசுகின்ற இஸ்லாமியர்கள் என 1901ஆம் ஆண்டு சென்னை மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கை குறிக்கிறது. அவர்கள் பெரும் வணிகர்கள். இலங்கை போன்ற நாடுகளுடன் வணிகமும் செய்து வந்தனர். லெப்பைகள் மிகுந்த சுறுசுறுப்பு வாய்ந்தவர்கள். அவர்கள் வியாபாரத்தோடு விவசாயமும் செய்தனர். பலர் மீன்பிடி தொழிலை மேற்கொண்டனர். கடலில் கட்டுமரங்கள் செலுத்துவோராகவும் இருந்தனர். சுருங்க கூறினால் அவர்கள் அனைத்து தொழிலையும் செய்து வந்தனர். மன்னார் வளைகுடா பகுதியில் பலர் சங்கு குளித்தல், முத்து குளித்தலில் ஈடுபட்டனர். சிலர் நெசவு தொழிலும் செய்து வந்தனர். மீனவர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் கீழ கடற்கரையில் இஸ்லாமியரும் வாழ்ந்தனர். அவர்கள் வெற்றிலை பயிரிட்டதோடு பலதரப்பட்ட வியாபாரமும் செய்து வந்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சோனகம்பேட்டை என்பது இஸ்லாமியரது குடியிருப்பு பகுதிகள். தொண்டி, மண்டபம், வேதாளை, கீழக்கரை, தூத்துக்குடி, காயல்பட்டினம், கடலூர் ஆகிய ஊர்களில் உள்ள சோனகர் தெரு இவர்களை பற்றி அறிய உதவுகிறது. சோனகன்பேட்டை என்ற ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் வணிகத்திலும் நெசவிலும் தேர்ச்சி பெற்று இருந்தனர். அவர்களில் சிலர் கடல் சம்பந்தமான தொழில்கள், விவசாயம், இரும்பு, செம்பு வார்ப்பு தொழில்கள் போன்றவற்றை செய்து வந்தனர். சமுதாயத்தின் கீழ்நிலையில் இருந்த இஸ்லாமியர்கள் நெசவு தொழில் செய்து வந்தனர். இதனை பல ஆவணங்களிலிருந்தும் தெரிந்து கொள்ள முடிகிறது.
ராமநாதபுரம், கீழக்கரை, எக்குடி, பனைக்குளம், கமுதி, கடலாடி, அபிராமம், முதுகுளத்தூர், பரமக்குடி, கோட்டைப்பட்டினம், கீழக்கரை, ராமநாதபுரம், வெளிப்பட்டினம் ஆகிய ஊர்களில் நெசவு, சாயங்காய்ச்சுதல் போன்ற தொழில்களையும் மேற்கொண்டனர். அந்த பகுதிகளில் பாவோடி தெரு என்ற தெருப்பெயர்கள் மேற்கூறியமைக்கு சான்றாக இருக்கின்றன. சேதுபதி சீமையில் கைத்தறி உற்பத்தியை நேரில் பார்வையிட்டு மைக்கேல் என்ற கம்பெனியாரது பிரதிநிதி கிபி 1794ஆம் ஆண்டில் அனுப்பிய ரகசிய அறிக்கையிலிருந்து பல ஊர்களில் 950 முஸ்லிம்கள் தறிகள் இருந்ததாக அறியலாம். இன்னொரு ஆவணத்தில் பரமக்குடியில் மட்டும் 600 தறிகள் இருந்ததாகவும் அவற்றில் 60 சோனகருடையது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தறிகள் உற்பத்தி செய்யப்படும் துணி வகைகளை டச்சுக்காரர்கள் மிகுந்த விருப்பத்தோடு வாங்கி ஏற்றுமதி செய்து வந்தனர். Islamiyargal இத்தோடு நில்லாமல் காவல் காக்கும் பணியிலும் ஈடுபட்டதை ஒரு செப்பேடு தெரிவிக்கிறது. முத்துக்குமர விஜய ரகுநாத சேதுபதி திருவுத்திர கோசமங்கை நயினார் மங்கைநாத சுவாமி ஆலயத்திற்கு நிலக்கொடை அளித்ததை அந்த செப்பேடுகள் தெரிவிக்கிறது. முத்துக்குமர விஜய ரகுநாத சேதுபதி திரு உத்தரகோசமங்கை நயினார் மங்கைநாத சுவாமி ஆலயத்திற்கு நிலக்கொடை அளித்ததை இந்த செப்பேடுகள் தெரிவிக்கிறது. இந்த செப்பேட்டின் 39, 40வது வரிகளில் நம்முடைய காவல் குடியான துலுக்கர் தரைக்கடமை என்ற தொடரிலிருந்து Islamiyargal காவல் பணியும் நெசவு தொழிலும் செய்து வந்ததை அறிய முடிகிறது. மேலும் நமது என்ற சொல்லாமல் சேதுபதிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருந்த நெருக்கமான நல்லுறவு புலப்படுகிறது. ராமநாதபுரம் சீமையில் Islamiyargal 12ஆம் நூற்றாண்டு முதல் வாழ்ந்து வந்த போதிலும் அவர்களுக்கு அரசியல், சமுதாயம் போன்ற துறைகளில் போதிய அரவணைப்பும் ஊக்குவிப்பும் இல்லாதிருந்தது. 17ஆம் நூற்றாண்டில் அரியணை ஏறிய திருமலை சேதுபதியும் கிழவன் சேதுபதியும் இஸ்லாமியரின் குறைகளை களைந்து ஆதரவு அளித்தனர். அதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த சேதுபதிகளும் இஸ்லாமியருக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து அவர்கள் அனைத்து துறைகளிலும் முன்னேற வாய்ப்பு அளித்தனர். அதேபோன்று இஸ்லாமியர்களும் சேதுபதிகளுடன் நல்லுறவு கொண்டிருந்தனர். குறிப்பாக சிறப்பாகவும் இன்தமிழ் வள்ளல் சீதக்காதி Maraikkayar கிழவன் சேதுபதியோடு தோளோடு தோள் நின்று சேது நாடு முன்னேற அனைத்து வகையிலும் உதவினார் என்பது பல வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. தமது நாட்டில் குடியேறிய இஸ்லாமியரிடம் சேதுபதி மன்னர்கள் பரிவும் பாசமும் காட்டி வாழ்ந்தனர் என்பதை அவர்களது செப்பு பட்டயங்கள் கூறுகின்றன. திருமலை ரகுநாத சேதுபதி 1646 முதல் 78ஆம் ஆண்டு வரை வாழ்ந்த அவர் அனுமந்தக்குடியில் அடக்கம் பெற்றுள்ள புனித சையது முகமது புகாரி என்பவரது தர்கா பராமரிப்பிற்காக நிலக்கொடை அளித்தார்.
இந்த ஊர் இன்று குணங்குடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தர்காவின் அறங்காவலர்கள் இந்துக்கள். வருடந்தோறும் இங்கு நடைபெறும் சந்தனக்கூடு விழாவில் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொள்கின்றார்கள். அதில் இந்துக்களும் அதிகம் கலந்து கொள்கிறார்கள். குர்ஆன் வேதத்தை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்தவர்களில் ஒருவர் குணங்குடி மஸ்தான் இந்த ஊரை சார்ந்தவர். இஸ்லாமியரும் இந்து கோவில்களுக்கு மகிமை கொடுத்துள்ளனர் என்ற செய்தியை ஒரு செப்பேட்டின் மூலம் அறிய முடிகிறது. திருமலை ரகுநாத சேதுபதி மன்னர் ராமநாதபுரம் மாரி துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு நிதிய கட்டளை மற்றும் திருவிழா சம்பந்தமாக செப்பேடு வழங்கியுள்ளார். இந்த செப்பேட்டில் துலுக்கர், சோனகர், பட்டு நூல்காரர், இளம் பஞ்சுக்காரர், வள்ளுவன், பறையன் ஆகியோர் நெசவு தறி போட்டால் தறி ஒன்றுக்கு ஒரு பணம் ஆலய பூசாரிக்கு தர வேண்டும் என குறிப்பிடப்பட்டு உள்ளது. திருமலை சேதுபதி மன்னருக்கு பின் ஆட்சிக்கு வந்த கிழவன் சேதுபதி மன்னர் அனுமந்தகுடி தர்காவிற்கு நிலக்கொடை வழங்கியுள்ளார். இவர் கொக்கிகுளம், நாடாகுளம் பள்ளிவாசல்களுக்கு திருவிளக்கு, கந்தூரி செலவுக்கு நிலமானியம் அளித்திருக்கிறார்கள். இவர் காரேந்தல் மீசாகுமார் பள்ளிவாசலுக்கு திருவிளக்கு, கந்தூரி செலவுக்கு திருக்குழியில், அதாவது திருச்சுழிகையில் நிலமானியம் அளித்திருக்கின்றார். முகவூரணி ஐயா என்று அழைக்கப்பட்ட கிழவன் சேதுபதி நாளையில் ஆதி நாராயண பிள்ளை என்பவர் அபிராமம் Pallivasal திருவிளக்கு நிலமானியம் அளித்திருக்கிறார். அரசர் மட்டுமின்றி மற்றையோரும் மானியங்கள் அளித்துள்ளதை இதன் மூலம் அறிய முடிகிறது. மன்னர் கிழவன் சேதுபதி பல மானியங்கள் அளித்ததோடு மட்டுமல்லாமல் இன்தமிழ் வள்ளல் சீதக்காதி மரைக்காயரிடம் அளவற்ற பற்றும் பாசமும் கொண்டிருந்தார். சேது நாட்டில் மரக்காயர்கள் பெரும் செல்வந்தர்களாக வாழ்ந்து வந்திருக்கின்றனர். அவர்கள் எப்போதும் சேதுபதி மன்னர்களுக்கு விசுவாசம் உள்ளவர்களாகவும் விளங்கியிருக்கின்றனர். தமது அமைச்சரவையில் சீதக்காதியை அமைச்சராக அமரச் செய்தார். ராமநாதபுரம் கோட்டைக்குள் மன்னரது மாளிகைக்கு அருகில் அவருக்கு அழகிய மாளிகை ஒன்றை அளித்தார். விஜய ரகுநாத பெரிய தம்பி என்ற விருதை அளித்து பாராட்டினார். சீதக்காதி வள்ளலின் பொருள் உதவியுடன் ராமநாதபுரம் மண்ணாலான கோட்டையை அகற்றி கற்கோட்டையாக அமைத்தார். ஆட்சி நிர்வாகத்தில் வள்ளல் பெரும் பங்கு வகித்தார். அத்துடன் மறவர் சீமை கடற்கரை பகுதியை கண்காணிப்பதற்கும் வரி வசூல் செய்வதற்கும் அதிகாரம் வழங்கப்பட்டதால் டச்சு ஆவணங்களில் சீதக்காதி ரீஜெண்ட் பெரிய தம்பி என குறிப்பிடப்பட்டுள்ளார். அபிராமத்தை சேர்ந்த இஸ்லாமியர் ஒருவருக்கு அவரது வீரச் செயலுக்காக விஜயன் என்ற விருது சேதுபதி மன்னரால் வழங்கப்பட்டு உள்ளது.
இன்றைய தலைமுறையினரும் அவ்விருதை தம் பெயருக்கு முன்னால் பயன்படுத்தி வருகின்றார்கள். இதேபோன்று போகலூர் கிராமத்தைச் சேர்ந்த கனிராவுத்தர் என்பவருக்கு சேர்வை என்ற பட்டம் சேதுபதி மன்னரால் அளிக்கப்பட்டது. செல்லத்தேவர் சேதுபதியால் இன்றைய கன்னிராஜபுரம், அதாவது முதுகுளத்தூர் வட்டத்தில் உள்ள கன்னிராஜபுரம் தானமாக அவருக்கு வழங்கப்பட்டது. அந்த கனி சேர்வையின் வழியினர் இன்றும் அந்த விருதை தன் பெயருடன் இணைத்து வருகின்றார்கள். சேதுபதி மன்னர்களும் தாம் மரக்காயருக்கு உற்றார் உறவினர் போல் தம்மை Maraikkayar கிளை என கூறிக்கொண்டுள்ளனர். தமது நாட்டில் வந்து குடியேறிய இஸ்லாமியரை பரிவுடனும் பாசத்துடனும் சேதுபதிகள் நடத்தினர் என்பது பல வரலாற்று ஆவணங்கள் மூலம் அறிய முடிகிறது. மேலும் கிபி 1759ஆம் ஆண்டு நடந்த நிகழ்ச்சி சீதக்காதி வள்ளலின் நல்லெண்ணத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளது. டச்சுக்காரர்களுக்கும் சேதுபதி மன்னருக்கும் நடக்கிருந்த மோதலை Maraikkayar தலையிடும் தளராத முயற்சியும் போர் ஏற்படாமல் தடுத்ததுடன் மீண்டும் சுமூக உறவு மலர காரணமாக இருந்தது. மேலும் சீதக்காதி வள்ளலின் திருமணம் ஒரு இந்து திருமணத்தைப் போல் நடந்ததை உமறு புலவர் இயற்றிய வள்ளல் சீதக்காதி திருமண வாழ்த்திலிருந்து அறிய முடிகிறது. பந்தல்கால் நடுவது முதல் மணமகள் கழுத்திலே தாலி கட்டுவது வரை பல இந்து சடங்குகள் சொல்லப்படுகின்றன. இஸ்லாமியரும் இந்துக்களும் இரண்டர கலந்து வாழ்ந்ததையும் இதன் மூலம் அறிய முடிகிறது. மேலும் சீதக்காதியின் சமாதி இந்து கோவில் வடிவத்திலே அமைந்திருக்கிறது. இந்து மன்னர்களின் பள்ளிப்படை கோவில்களில் தாக்கத்தினை இங்கு காண முடிகிறது. அடுத்து ஆட்சிக்கு வந்த குமரமுத்து ரகுநாத சேதுபதி கிபி 1730 முதல் 36 வரை ஆட்சி பொறுப்பில் இருந்த காலகட்டம். ராமநாதபுரம் ஈசா சாஹிப் Pallivasal புனித இடத்துக்கு வருகின்ற பெருமக்களுக்கு அன்னம் வழங்குவதற்காக கிழவனேரி என்ற ஊரினை அறக்குடையாக வழங்கியிருக்கிறார். இந்த செப்பேட்டின் காப்புரை பகுதியில் இந்த தர்மத்திற்கு தமிழனாக 4 வர்ணத்திலே உள்ளவர்கள் இஸ்லாமான பேர்களும் என்றும், அதாவது இந்த தர்மத்திற்கு தமிழனாக 4 வர்ணத்திலே உள்ளவர்கள் இஸ்லாமான பேர்களும் என்றும், கங்கை கரையிலையும் சேதுவிலையும் மக்கா மதினத்திலையும் புண்ணிய தலத்திலேயும் என்று வரையப்பட்டிருப்பது ஒரு சமுதாய முக்கியத்துவம் பெற்ற புதுமையான செய்தியாகும். இந்த செப்பேட்டிலிருந்து சேதுபதி மன்னர் எந்த அளவுக்கு இஸ்லாமியரை மதித்து வந்தார் என்பதையும் ஆவணமும் அவர்களது சமய நெறிக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும் என எண்ணி வரைந்திருப்பதை தெரிந்து கொள்ளலாம். குமரமுத்து விஜய ரகுநாத சேதுபதி பொட்டவயல் மாகாணத்தைச் சேர்ந்த நாராயணமங்கலம் கிராமத்தை சுல்தானுக்கு மானியமாக அளித்துள்ளார்.
இதே மன்னர் ராமநாதபுரத்தில் உள்ள வைகை சுப்பிரமணியர் கோவில் பூஜைக்கு பனையங்கால், புளியங்கூட்டம், பழஞ்சீராய் என்ற ஊர்களை கொடையாக அளித்துள்ளார். இந்த செப்பேட்டின் நான்கெல்லை கூறும்போது சேகு இப்ராஹிம் Maraikkayar தோட்டம், குறிஞ்சானோடை Pallivasal தோட்டம், சக்கர ராவுத்தன் செய் ஆகிய தொடர்களால் இஸ்லாமியர் நில உரிமை பெற்று வாழ்ந்ததும் அவர்கள் தொழுகை நடத்த பள்ளிவாசல்கள் மானிய நிலங்களுடன் இருந்தமையும் தெரிகிறது. சேது நாட்டு மன்னர்களின் சமய ஒருமைப்பாட்டுக்கு இவை எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றன. அடுத்து அரியணை ஏறிய முத்துக்குமர விஜய ரகுநாத சேதுபதியரின் ஆட்சி 1736 முதல் 1748ஆம் ஆண்டு வரை நடந்த காலகட்டத்தில் மாமனாருக்கு ஏற்பட்டிருந்த தொழுநோய் ஏர்வாடி தர்காவிற்கு வந்து வழிபட்டதன் மூலம் தீர்ந்தது என்றும் அதை கண்ணுற்ற சேதுபதி மன்னர் தனக்கு மகப்பேறு பெற்றார் எனவும் கூறுகிறார்கள். இவ்விரு காரணங்களால் சேதுபதி மன்னர் இந்த தர்காவிற்கு பெரிய மாயாகுளம், திரு உத்திரகோசமங்கை ஆகிய ஊர்களில் உள்ள சில நிலப்பகுதிகளை கொடையாக அளித்தார் என்பது செவிவழி செய்தியாகவும் இருக்கின்றன. இந்த நிலப்பகுதியில் வழங்கும் அனைத்து வரிகளையும் எதிர்காலத்தில் ஏதேனும் வரிகள் இடப்பட்டால் அந்த வரிகளையும் தர்காவிற்கு அளித்தார். இறுதி பகுதியில் இஸ்லாமிய பெருமக்கள் மரபுக்கு ஏற்ப சில காப்புரிமைகளும் அரியதாக கூறப்படுகிறது. யாதொரு இசிலா மாணவர்களில் பரிபாலனம் பண்ணினவர்கள் கோடி அடிமை கொண்டு உரிமைக்கு விட்ட பலனும் கோடி கச்சு செய்த பலனும் அடைவராகவும், இந்த தர்மத்திற்கு விகாதம் பண்ணியவர்கள் மாதா பிதா ஒஸ்தாதை வதை வன்னி வச்சு மகத்துவம் பள்ளியை இடித்த பாவத்திலே போவராகவும் போன்ற காப்பு உரைகள் இவர்கள் பற்றியாக கூறுகின்ற வரலாற்று சான்றுகளாக இருக்கின்றன. சேதுபதி மன்னர்கள் Islamiyargal மீது எந்த அளவு அக்கறையும் பற்றும் கொண்டிருந்தார்கள் என்பதற்கு இதன் மூலம் அறிய முடிகிறது. முத்துக்குமர விஜய ரகுநாத சேதுபதி காலத்தில் குருக்கள் மகா சபையார்க்கும் நயினார்கள் ஆரிய மகா சபையாருக்கும் ராமேஸ்வரம் லட்சுமண தீர்த்த உரிமை சம்பந்தமான பிரச்சனை எழுந்தது. அரசர் அவ்வழக்கை விசாரிக்க நடுவர் குழு அமைத்தார். அந்த குழுவில் அலிபுலி ராவுத்தர் என்பவர் ஒரு இஸ்லாமியர் நியமிக்கப்பட்டார். இதிலிருந்து இஸ்லாமியர் சேது நாட்டில் பெற்றிருந்த உயர்நிலையை அறிய முடியும். முத்துக்குமர விஜய ரகுநாத சேதுபதி அவர்கள் ராமேஸ்வரத்தில் உள்ள ஆபில் காபில் தர்காவிற்கு புதுக்குளம் என்ற பகுதியை கொடையாக அளித்தார். பொதுவாக செப்பேடுகளில் காணப்படும் காப்புரைகளுடன் தமிழனாகிலும் நாலாவர்ணத்தில் உள்ளவனாகிலும் இஸ்லாமான மாணவனையிலும் வாக்கு சகாயம் அர்த்த சகாயம் பண்ணினால் கங்கையிலும் சேதுவிலும் மக்கா மதினா ஆகிய இடங்களில் அன்னதானமும் சொர்ணதானமும் அநேக குடும்ப பிரதிஷ்டையும் பண்ணின பலன் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அதேபோல Islamiyargal யாராவது தீமை செய்தால் மக்கா மதினாவிலே மாதாபிதாவை கொன்ற பாவம் வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. முத்து விஜய ரகுநாத சேதுபதியும் முத்து விஜய செல்லத்தேவரும் பூலாங்கால் Pallivasal க்கு பூலாங்கால் கிராமத்தை மானியமாக அளித்துள்ளனர். விஜய ரகுநாத முத்துராமலிங்க சேதுபதி கிபி 1760 முதல் 1795 வரை அவர் ஆட்சி காலத்தில் எமனேஸ்வரத்தைச் சேர்ந்த ஆசுகவி மீர் சவ்வாது புலவரை தமது அரசவை புலவராக அமரச் செய்ததுடன் சுவாத்தன் வண்ணவயல் ஆகிய சிற்றூர்களை சர்வமானியமாக அளித்துள்ளார். ராமநாதபுரம் கோட்டைக்கு வெளியே லட்சுமிபுரத்தில் அமைந்துள்ள புனித குத்பு சாயபு தர்காவிற்கு ராமநாதபுரம் சுங்கச்சாவடியிலிருந்து நாள்தோறும் ஒரு பணமும் வருட திருவிழாவிற்கு 8 கலம் அரிசி 2 ஆட்டுக்கிடாயும் கிபி 1769 ஆண்டில் இம்மன்னர் உத்தரவு விட்டதை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த தர்மம் நடைபெறாமல் செய்த விவரமும் அரசு ஆவணங்களில் இருக்கிறது. கீழக்கரையை சேர்ந்த அப்துல் காதர் என்ற வணிகருக்கு வியாபார சலுகைகளை முத்துராமலிங்க சேதுபதி மன்னர் வழங்கியிருந்தார். இவரது வாணிப பொருட்களுக்கு மறவர் சீமையிலே மிக குறைவான சுங்கவரி 0.75% மட்டுமே வசூலிக்கப்பட்டு வந்ததாக தெரிகிறது. இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத்தமிழ் எங்கள் மொழி என நினைத்து Islamiyargal தமிழ் வளர்த்த சான்றோராகவும் புலவர்களாகவும் திகழ்ந்தனர். கனக கவிராயர், மீர் சவாது புலவர், வண்ண களஞ்சிய புலவர், வண்ண பரிமள புலவர், குணங்குடி மஸ்தான், மாப்பிள்ளை லெப்பை ஆலிம், சையது ஆலி புலவர், உமர் காத்த புலவர் ஆகியோர்கள் அவர்களின் தலை சிறந்தவராக ஆவார். இவ்வாறு இதுபோன்ற பல வரலாற்று சான்றுகள் இந்து மன்னர்களான சேதுபதிகள் இஸ்லாமியர்களுடன் கொண்டிருந்த சமரச மனப்பான்மையினையும் சமய பொறையினையும் வெளிக்கொணர்கின்றன. சேதுபதி மன்னர்கள் இஸ்லாமியர்களுடன் நல்லுறவை அரசு கொள்கையாகவே கொண்டனர் என்றால் மிகையாகாது. இவர்களின் இக்கொள்கை 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் தமிழகத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மத நல்லிணக்கத்தின் அடிப்படையிலான சமாதான சகவாழ்வு மேற்கொள்ள உதவியாக இருந்தது. அதேபோன்று அன்று மன்னராட்சி காலத்திலும் சரி, இப்போது வாழுகின்ற காலத்திலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வாழ்கின்ற சேதுபதி சீமையில் வாழுகின்ற இஸ்லாமியர்களும் அங்கு அவர்களை விட அதிகமாக மக்கள் தொகை கொண்ட முதலிடத்தில் இருக்கின்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்களும் இன்றும் மாமன் மச்சான் என்ற உறவுப்படிதான் வாழ்ந்து வருகிறார்கள் என்றும் அவர்களுக்குள் எந்த பாகுபாடும் எந்த பிரச்சனையும் இதுவரை வந்ததில்லை என்றும் அறிய முடிகிறது. அந்த அளவுக்கு ஒற்றுமையை சேதுபதி மன்னர்கள் அந்த காலத்திலே விதைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த உறவு இன்று முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்திற்கும் ராமநாதபுரம் மாவட்ட இஸ்லாமிய சமுதாயத்துக்கும் நீடித்து கொண்டு இருக்கிறது. உலகில் எங்கும் எங்கும் இல்லாத எந்த இனத்துக்கும் இல்லாத ஒரு உறவு முறை ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒற்றுமையுடன் மாமன் மச்சான் அண்ணன் தம்பி என்ற உறவுடன் இன்றும் முக்குலத்தோர் தேவர் சமுதாய உறவுகளும் ராமநாதபுரம் மாவட்ட இஸ்லாமிய உறவுகளும் இணைந்து வாழ்ந்து வருகின்றனர் என்பது மத நல்லிணக்கம் சமய ஒற்றுமையின் சரித்திரம்.